என் செல்ல குழந்தையே, உன்னுடைய கஷ்ட காலங்கள் எல்லாம் முடியக்கூடிய பேரதிர்ஷ்ட நேரத்தில் இந்த வராகி உன்னை தேடி வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, இன்று உன் தாயானவள் என்னுடைய வாக்கினை கேட்ட 10வது நிமிடத்தில் நீ விரும்பிய ஒன்று உன்னை தேடி வரும் என்ற ஒரு அதிர்ஷ்ட செய்தியை கொண்டு உன் அம்மா நான் ஓடோடி வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, அதிர்ஷ்டம் எங்கே இருக்கிறது? நமக்குத்தான் வாழ்க்கையே துன்பமாக இருக்கிறதே என்று நினைக்கின்ற பிள்ளையெல்லாம் நமக்குத்தான் இதுவெல்லாம் நடக்கிறதா என்று எண்ணி நீ வியக்கின்ற அளவிற்கு உன்னுடைய வாழ்க்கையில் பேரதிர்ஷ்டங்களை உன் கண் முன்னால் கொண்டு வந்து நிறுத்த உன் அம்மா நான் வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, நடந்து முடிந்த விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். உன் வாழ்க்கையில் என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதனை நீ தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். என்னதான் இந்த வாழ்க்கையில் நமக்கு பெரும் துன்பங்களை எல்லாம் கொடுத்திட்டாலும் அதிலிருந்து விடைபெறுவதற்கான பெரிய பெரிய அளவிலான தைரியத்தையும் மன வலிமையையும் தெய்வம் உனக்கு கொடுத்திருக்கிறது என்பது ஒருபோதும் நீ மறக்கக்கூடாது. நீ நினைத்தால் போதும், உன் வாழ்க்கை உனக்கான சந்தோஷங்களை உன் கைகளில் கொடுக்கும். நீ நினைத்தால் போதும், இந்த வாழ்க்கை ஒட்டுமொத்த மகிழ்ச்சியையும் ஒரு சேர உன் கைகளில் கொண்டு வந்து ஒப்படைக்கும். என்ன நடக்கிறது என்று சொல்லி என் பிள்ளை நீ கலங்கி நிற்பதை விட என்ன நடந்தாலும் அதை எல்லாவற்றையும் தன்னுடைய வசமாக்க முடியும் என்று நீ நினைக்கும் பொழுது நிச்சயமாக இந்த வாழ்க்கை ஒட்டுமொத்த அதிசயத்தையும் உன் முன்னால் நிறுத்திவிடும். உன்னை தேடி வந்து அத்தனை நன்மைகளையும் உன் கைகளில் கொடுத்துவிடும். உன்னுடைய மனது எதையும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவத்திற்கு வர வேண்டும். உன்னுடைய மனது எதையும் ஏற்றுக்கொண்டு வாழக்கூடிய தைரியத்தை பெற வேண்டும். இதற்கெல்லாம் உனக்கு வாழ்க்கையில் தேவைப்படுகின்ற விஷயம் என்ன தெரியுமா? அதுதான் தெய்வத்தின் மீது நீ கொண்ட உன்னுடைய நம்பிக்கை. உன்னை தெய்வமே தேடி வரும் பொழுது அதை உனக்கு சாதகமாக நீ பயன்படுத்தி கொள்ள வேண்டும். தெய்வத்தினுடைய அன்பு ஒருவருக்கு கிடைக்கும் பொழுது நிச்சயமாக அதனை தனக்கு சாதகமாக்கிக் கொள்ள வேண்டும். நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை எல்லாம் உறுதிப்படுத்தி உன்னை தேடி வருகின்ற உண்மைகளை எல்லாம் எப்பொழுதும் தெளிவுபடுத்தி என்னாலும் நீ எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு அடியிலும் வெற்றிகளை தொடுவதற்கு முன்னேறிக் கொண்டே இருக்க வேண்டும். என்ன நடந்தாலும் சரி, நான் இந்த வாழ்க்கையை வாழ்ந்து காட்டுவேன் என்று சொல்கின்றவர்கள் இந்த வராகியினுடைய பிள்ளைகள். என்ன வந்ததும் உடனடியாக வாழ்க்கையை விட்டு ஓட நினைப்பவர்கள் ஒருபோதும் என்னுடைய பிள்ளையாக இருக்க முடியாது. எல்லா நேரத்திலும் அம்மா உன்னை தேடி வருவதற்கு ஒரு காரணம் உண்டு. நான் ஒவ்வொரு முயற்சியிலும் உன் வெற்றியை உனக்கு கொடுத்துவிட எண்ணுகின்றேன். ஒவ்வொரு சூழ்நிலையிலும் உன்னை நான் என் வசமாக்க முயற்சி செய்கின்றேன். ஏன் தெரியுமா? நீ என் வசமாகிவிட்டாயானால் ஒரு பொழுதும் இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கின்ற சந்தோஷங்களை நீ விட்டுவிட மாட்டாய். நீ என் வசமாகிவிட்டால் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற அத்தனை நன்மைகளையும் நீ நல்லபடியாக ஏற்றுக்கொள்வாய். என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதனை எல்லாம் விட்டுவிட்டு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை எல்லாம் நீ என்றும் என்றென்றும் சரியாக உன் வசமாக மாற்றி விடுவாய் என்பதனை மறந்து விடாதே. என் குழந்தையே, இந்த வராகியினுடைய அன்பு கொண்டு இந்த வாழ்க்கையில் எதையும் உன்னால் சாதிக்க முடியும். ஏனென்றால் தாயின் அன்பு அத்தனை சக்தி வாய்ந்தது. இந்த வராகி அவ்வளவு சுலபமாக யாரையும் தேடி வந்து விடுவதில்லை. யார் வாழ்க்கையிலும் நின்று அவர்களுக்கு வேண்டியதை செய்து விடுவது கிடையாது. அதற்கென்று ஒரு தகுதி வேண்டுமல்லவா? தேடி வந்தவுடன் தெய்வம் உனக்கு அத்தனை விஷயங்களையும் கொடுத்து விட வேண்டும் என்றால் அதற்கும் ஒரு தகுதி வேண்டும் அல்லவா? அந்த தகுதியினை நீ கொண்டிருக்கின்றாய். இந்த தகுதி உனக்கு இருக்கின்றது. அதனால்தான் நான் மீண்டும் மீண்டும் உன்னுடைய கண்களிலேயே பட்டு கொண்டிருக்கின்றேன். என்ன தகுதி நமக்கிருக்கிறது என்று யோசிக்கிறாயா? என் குழந்தையே, நிச்சயமாக உனக்குள் இருக்கின்ற ஒரு தகுதிதான் தெய்வத்தை உன் அருகில் கொண்டு வந்து நிறுத்தி இருக்கின்றது. உனக்குள் இருக்கின்ற ஒரு நம்பிக்கைதான் தெய்வத்தை உன் அருகில் கொண்டு வந்து சேர்த்திருக்கின்றது. என் குழந்தையே, இந்த நம்பிக்கை கொண்டு நீ தெய்வத்தின் மீது கொண்ட நம்பிக்கையும் உன் மனதில் இருக்கின்ற உண்மையும் யாருக்கும் எந்த துரோகத்தையும் செய்யாத களங்கமில்லாத உன்னுடைய அந்த மனதும் தான் இந்த வராகியை உன்னை தேடி வர வைக்கக்கூடிய அந்த தகுதி. உண்மையும் நேர்மையும் எங்கிருக்கின்றதோ அந்த இடத்தில் தெய்வம் நிச்சயமாக இருக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. உண்மை இருக்கின்ற இடத்தில் தெய்வம் நிச்சயமாக நின்று உன்னை வழிநடத்தும் என்பதனை நீ மறந்து விடாதே. என்ன வேண்டுமென்றாலும் என் முன்னால் வந்து நில். உன்னால் சாதிக்க முடியும் என்பதனை நீ நம்பிவிட்ட பிறகு இந்த தாயினுடைய அன்பு உன்னை வழிநடத்தாமல் சென்று விடுமா? இந்த வராகி எதையும் சர்வசாதாரணமாகவெல்லாம் நடத்தவும் மாட்டேன். உனக்கு இதுவெல்லாம் நடக்க வேண்டும், உன் வாழ்க்கையில் இதையெல்லாம் நடத்த வேண்டும் என்பது என்னுடைய முடிவானதற்கு காரணம் நீ எந்த ஒரு விஷயத்திலும் உறுதியாக நிற்பதுதான். என்ன வேண்டும் என்று நீ நினைக்கிறாயோ அந்த விஷயத்தை நீ உறுதியாக ஏற்கிறாய். இது நமக்கு வாழ்க்கையானால் நாம் சந்தோஷமாக இருப்போம் என்பதனை நீ உணர்கிறாய் அல்லவா? அப்படி இருக்கும் பொழுது எல்லாமுமே இந்த வாழ்க்கையில் உனக்கே உனக்கானதாக மாறுவதில் எந்த தவறும் இல்லை. இந்த சூழ்நிலைகள் ஒவ்வொன்றும் உனக்கு சாதகமாகும் என்பதனை நிச்சயமாக என் குழந்தை நீ புரிந்து கொள்வாய். என் தங்கமே, இந்த வராகி உன்னை தேடி வருகின்ற இந்த நேரங்களில் எல்லாம் உனக்கு வாழ்க்கை நீ விரும்பியதை மட்டுமல்ல, உன் மனதிற்கு சரியென்று படுகின்ற அத்தனை விஷயங்களையும் உன் வசமாக்கி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. சரியானபடி இந்த வாழ்க்கையில் ஒவ்வொரு உண்மைகளையும் நீ பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் அதற்கு முதலில் நீ தெய்வத்தினுடைய அன்போடு நாம் செய்கின்ற காரியம் வெற்றியை கொடுக்கும் என்பதனை முதலில் நம்பு. தேவையில்லாத எந்த பிரச்சனைகளுக்குள்ளும் சிக்கிவிடாமல் உன்னை தேடி வருகின்ற எல்லா நேரங்களிலும் அதனை உனக்கு சாதகமாக்கிக்கொள். எந்த ஒரு விஷயம் வேண்டும் என்று நீ உறுதியாக நின்றிருந்தாலும் அந்த விஷயத்தை நான் உன் வசமாக்கிட எப்பொழுதும் உனக்கு துணையாக இருப்பேன் என்பதனை மறக்காதே. எத்தனையோ இடைஞ்சல்கள் வந்தாலும், எத்தனை பேர் வந்து நின்று உனக்கு வெற்றியை கொடுக்க விடாமல் தடுத்து நிறுத்தினாலும் அந்த இடத்தில் உன் வெற்றியை உறுதி செய்வது உன் அம்மா நானாக இருப்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் உனக்காக ஒவ்வொரு நொடியிலும் உன்னை தேடி வருகின்ற நேரங்கள் நீ அத்தனை சந்தர்ப்பங்களையும் சரியாக தெரிந்து கொள்ள முயற்சி செய்.
இதுவரையிலும் நீ கடந்து வந்தது எல்லாம் போதும். இனிமேல் நீ கடந்து செல்லக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றும் இனி எந்த நேரத்திலும் உன்னை பெருமகிழ்ச்சி படுத்தட்டும். என் பிள்ளையே, சந்தர்ப்பங்களையும் சூழ்நிலைகளையும் உனக்கானது அதனை இன்னொருவர் தனக்கு சாதகமாக்கிக் கொள்கிறார் என்றால் நிச்சயமாக எங்கோ ஓரிடத்தில் நீ தவறு செய்கிறாய் என்பதனை உணர்ந்து விட வேண்டும். தவறுகளை செய்யாது வாழ்க்கையில் மனிதன் எவனும் கிடையாது. ஆனால் செய்தது தவறு என்று தெரிந்த பிறகு அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும் அல்லவா? அம்மா, நான் செய்தது தவறுதான், என்னை மன்னித்து விடு, இந்த நிலையிலிருந்து என்னை மீட்டெடு என்று எந்த ஒரு குழந்தை சொல்கின்றதோ அந்த பிள்ளை இந்த வாழ்க்கையில் எல்லா உண்மைகளையும் பெறக்கூடிய தகுதியை கொண்ட குழந்தை என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நிலையிலும் நமக்கு வாழ்க்கை தருவதையெல்லாம் நாம் சரியாக தெரிந்து கொள்கிறோம் என்றால் இனி வரக்கூடிய நேரங்கள் எப்பொழுதும் உன்னை பேரானந்தப்படுத்திக் கொண்டே இருக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இனி வரக்கூடிய ஒவ்வொரு சூழ்நிலைகளையும் உனக்கு சாதகமாக்க என்னால் முடியும். நீயும் அதற்கு ஏற்றது போல உன்னை பக்குவப்படுத்திக் கொள். தாயினுடைய அன்பும் அரவணைப்பும் ஒரு பிள்ளைக்கு நிறைவாக கிடைக்கும் பொழுது அவர்கள் இங்கே நினைத்ததையெல்லாம் சாதித்து விடுவார்கள். அவர்கள் வேண்டியதை எல்லாம் உறுதியாக பெற்றுக்கொள்வார்கள். என்ன நடந்தது என்று எண்ணி என் பிள்ளை நீ மனதளவில் உன்னை தெளிவுபடுத்திக் கொள்கிறாயோ அதையெல்லாம் நீ சரி செய்து இனி என்னாலும் வாழ்க்கையின் உச்சத்தை தொடக்கூடிய பிள்ளையாக நீ இருந்துவிட்டால் அது போதும். எல்லா நிலையிலும் உனக்காக யாரும் இல்லை என்று சொல்லி கலங்காதே. விடியும் பொழுதே நாம் இன்று என்ன செய்ய போகிறோமோ என்று எண்ணாதே. உனக்காக உன்னை வாழ வைக்கவும் உன்னை வழிநடத்தவும் உன் அம்மா என்றும் என்றென்றும் உறுதுணையாக நிற்பேன். யாருக்காகவும் இங்கு நாம் பயந்து வாழ வேண்டிய அவசியமே கிடையாது. ஏனென்றால் அவனவனுக்கு ஆயிரம் பிரச்சனைகள். அவன் உன்னை அவன் பிரச்சனையிலிருந்து விடுபட பயன்படுத்த நினைக்கிறான் என்பதுதான் அதனுடைய அர்த்தம். அந்த இடத்தில் நீ தவிர்த்து விட்டு இந்த வாழ்க்கையில் நீ தேடியதை எல்லாம் அடைந்து கொண்டே இரு. நீ முன்னேறி கொண்டே இரு. நிச்சயமாக அந்த இடத்தில் உன்னுடைய வெற்றியை கண்டு அவர்கள் பயப்படதான் போகிறார்கள். நீ முன்னேறுகின்ற உன்னுடைய முன்னேற்றத்தை கண்டு இவர்கள் நிச்சயமாக வேதனை அடையத்தான் போகின்றார்கள்.
நம்மை தேடி வருகின்ற நல்ல விஷயங்களை எல்லாம் நாம் சரியாக புரிந்து கொள்ள துணியும் பொழுது இந்த வாழ்க்கை நமக்கான அத்தனை மகிழ்ச்சியையும் ஒரு சேர கொடுக்கும். ஒட்டுமொத்த மாற்றத்தையும் ஒட்டுமொத்த திருப்பத்தையும் ஒரு சேர நடத்தும். அப்பொழுதுதான் வாழ்க்கை என்றால் என்னவென்று புரியும். சுற்றி இருந்த சூழ்ச்சிகள் நிறைந்த மனிதர்களை எல்லாம் யாரென்று உனக்கு தெரிய வரும். எந்த இடத்திற்குள் நாம் எப்படி சிக்கிக் கொண்டோம், இந்த மனிதர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்பதனை எல்லாம் இந்த வாழ்க்கை உனக்கு நிச்சயமாக உணர்த்தி தரும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, எல்லோருக்கும் வாழ்க்கையில் ஏதாவது ஒரு கஷ்டங்கள் இருக்கும். ஆனால் அந்த கஷ்டத்தோடு இருந்து கொண்டிருந்தார்களே ஆனால் அவர்கள் இந்த வாழ்க்கையில் எந்த நிலையிலுமே இதே இடத்தில்தான் இருந்து கொண்டிருக்க முடியும். கஷ்டங்களை கொடுப்பது நம் தெய்வம்தான் என்று நினைத்து நம்மை இதிலிருந்து மீண்டு வரச் சொல்கிறார்கள், நம்மை சோதிக்கிறார்கள் என்று நினைத்து விட்டால் நிச்சயமாக வெற்றியின் உச்சத்தை உன்னால் தொட்டுவிட முடியும். வாழ்க்கையின் சந்தோஷத்தை நிச்சயமாக உன்னால் அடைந்துவிட முடியும். அதனால் நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை நோக்கி உன்னை நீ தயார்படுத்திக்கொள். என் நேரமும் உனக்கு இந்த வாழ்க்கையின் வெற்றி உறுதியாகும். இந்த வாழ்க்கை உனக்கு மிகப்பெரிய மாற்றத்தை நிறைவாக கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் குழந்தையே, நான் நினைத்தால் உன் வாழ்க்கையில் இருக்கின்ற எல்லா இடர்களிலும் இருந்தும் ஒரே நொடியில் உன்னை காப்பாற்ற முடியும். ஆனால் நான் உனக்கு இந்த வாய்ப்புகளை எல்லாம் கொடுப்பதற்கு காரணம், என் குழந்தை, நீயாக எல்லா விஷயங்களையும் கற்றுக்கொள்ள வேண்டும். நீயாக எல்லா உண்மைகளையும் தெரிந்து கொள்ள வேண்டும். அதனால் நடக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் என் பிள்ளை நீ சரியாக புரிந்து கொள். என்ன காரணத்திற்காக நடக்கிறது என்பதனை முதலில் நீ தெளிவாக தெரிந்து கொள். இனி என்னாலும் உனக்கு இந்த வாழ்க்கையில் பொன்னால் என்பதனை மறக்காதே. எப்பொழுதும் உன்னை தேடி நான் வருகிறேன் என்பதையும் நீ மறந்து விடாதே. ஆசைப்பட்ட விஷயங்கள் பல, நடக்கக்கூடிய விஷயங்கள் இன்னமும் உன் மனதை ரணப்படுத்தி கொண்டே இருக்கிறது. ஆனால் இந்த நிலையிலிருந்து நீ மீண்டு வந்து உன் வெற்றியை என்றும் உறுதி செய்ய போகிறாய் என்பதனை மறக்காதே. தாயின் அன்பு உன்னை நிச்சயமாக கரை சேர்க்காமல் போகாது. என் கரம் பற்றிய என் குழந்தை வாழ்வாங்கு வாழ வேண்டும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.